Hi friends, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா thalapathy கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. அதாவது கோட் படத்தில் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வரதுக்கு என்ஓசி கொடுத்ததுக்காக thank பண்ணுற விதமாக thalapathy, வெங்கட் பிரபு அண்ட் அர்ச்சனாக்கள் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் போயிருக்காங்க. ஸோ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட மீட் பண்ணி பேசிட்டு அப்படியே கேப்டன் ஃபோட்டோவுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோவை பார்க்கவே சூப்பராக இருக்கு. அண்ட் இப்போ கேப்டன் அவர்கள் கோட் படத்தில் இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆல்ரெடி ட்ரெய்லர் பிரஸ் மீட்லேயே வெங்கட் பிரபு அவர்கள் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாலும் இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சைட்ல இருந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இப்போவே ஒரு வெறித்தனமான தேட்டர் மூமெண்ட் படத்தில் இருக்குன்றது கன்ஃபார்ம். அண்ட் ஒரு மிகப்பெரிய கோ இன்சிடென்ட்ஸ் என்னன்னா, ஹீரோவா thalapathy நடிச்ச ரெண்டாவது படமான செந்தூர பாண்டி படத்துல தான் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கேமியோ ரோல் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இப்போ கரெக்டாக thalapathyக்கு இன்னும் ரெண்டு படம் தான் பேலன்ஸ் இருக்கு. இதுல விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி சொல்ற மாதிரி ஒரு ட்ரிபியூட் பண்றாரு. ஸோ பயங்கரமா அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு ரோல் விஜயகாந்த் அவர்களை பயங்கரமா கௌரவப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். ஸோ சினிமா கெரியர்ல அவருக்கு ப்ராப்பரான ஒரு சென்ட் ஆஃப் கிடைக்கல, அதை thalapathy கொடுக்குறாருன்னும் போது பயங்கர ஸ்பெஷல். ஸோ விஜயகாந்த் அவர்களோட பிளெஸிங்ஸே கோட் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும். இந்த சீனை தேட்டர்ல பார்க்க மரண வெயிட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சீனை பார்க்க நீங்க எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.